ஐயோ,
மன்னனுடைய முன்னால்
முன்னால் முன்னால் அழுது புலம்புகிறாளே மங்கையானவள்.
ஏ மன்னா,
ஏ மன்னாதி மன்னா,
நான் இருப்பேனா
இல்லை இறப்பேனா?
எனக்கும் தெரியலை மன்னா, என் அருமை மன்னவா.
இந்த வழி தெரியுமானால் பிள்ளைக்கு ஆசைப்பட்டிருக்கிறே மாட்டான், ஆசைப்பட்டிருக்கே மாட்டேனே.
என் புருஷன் மட்டும் போதும்
போதும் போதும் என்று நினைச்சிருப்பேனே.
எனக்கு பிள்ளை வேண்டாம்னு சொல்லியிருப்பேன்.
முடியல முடியல, வலி தாங்க முடியல.
மன்னா ஏங்கி மனம் புலம்புதான்.
ஏ மன்னாதி மன்னா, அழுது புலம்புகிறா பெண்ணானவள்.
அப்பன் சொல்லுகிறான் வரத்தை, அம்மா ஒண்ணுக்கும் பயப்படாதம்மா,
அழ வேண்டாம் அழ வேண்டாம் அம்மா, ஒரு கவலைப்படாத, நான் இருக்க உனக்கு.
அஞ்சாத அவளாதி சொல்லாத
மலையாத சொல்ல சொல்ல வேண்டாம் அம்மா.
என்ற அருமை பெண்ணால் மருத்துவம் ஆதல் சொல்லும் போது பெண்ணுக்கு மாதம் என்ன?
மருத்துவ பெண்ணானவள். 10 மாதம்,
மாதம் நிறைந்த 10 மாதம்.
10 மாதம்.
அந்த 10வது மாதம் மாறு
மாதமதிலே
10வது மாதம் மாறு
மாதமதில்
ஏ பயம் பெருகும் நாளை
பத்தாவது
மாதமதிலே
மாதமதில்
பழம்பெருகும் நாளையிலே
ஏ
அழகு மங்கை
காலவல்லியா
அது ஆண்டவன் அவன் அருளாலே அந்த ஈஸ்வரோட திருவருளால் பெண்ணவளும் பெண்கொடிய
நாளே யாரே பெண்கொடியா.
ஆண்டவ அருளால் அந்த வசராஜ மன்னனுடைய மாளிகையில் அப்படி அழகாக நம்மை பராசக்தி பிள்ளையாக பிறக்கிறார்.
ஆமா, பிறக்கிறாள் பிறக்கிறாளே.
அந்த பிறந்த பிள்ளை அழகாக ஆண்டவன் சிவபெருமானால் சென்று மணமுடித்து இந்த கைலாச மாமலையை வந்து கடவுளாகிய சிவபெருமான் அம்மை அப்பனாக,
சென்று விட்டு ஆமா மாமலையில் வந்து பெருமான் பெருமான் அல்லவா? சரி,
சக்தி சிவனாக நான் கையிலே அமர்ந்திருக்கிறேன் என்று
ஆமா சிவனாகவும் என்று என்று என்று
தேவாதி தேவர்களுடைய முன்னிலையில் பகவான் சொன்னபோது அமரர் தேவர்கள் நாம் கண்டு அண்டவா எங்க மனக்குறையை அகற்ற வேண்டாமா?
முன்னிலையிலே கண்டு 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 என்ன? ஆமா வேண்டாமா ஐயா,
எங்க குறைகள் எல்லாம் நீக்க வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாமா?
ஈஸ்வருடைய அருளால் பகவான் கிருபையாலும் இந்த அம்மை பராசக்தியானவள் திருக்கழுத்திலே கட்டுகின்ற திருமாங்கல்யம் அதை நாங்க பார்க்கணும், நீங்க கையாலும் திருமாங்கல்யம் சுட்டணும்
கிருபையினாலே சரி. ஆமா மாங்கல்யமானது ஆமா சூட்ட வேண்டும், எங்கள் கண்ணால் பார்க்க வேண்டும்
என்று அழகாக சொல்லுகின்ற நேரம்
ஆமா நேரம்.
நேரமதிலே
தங்கராய மன்னரும்
ஏமா
மாளிகை தன்னையில ராசாவள்ளியும்மா வைத்த திருவா பிள்ளை பிறந்த ஒரு மங்கைதான் பார்வதி உமையாளுக்கு மறுமணம் சுடுதானா மங்கையுட சம்மதம்
வழியே யோமா எல்லை தானே யாருக்கு வாரா ஏமா
சம்மதம் வேண்டும் ஐயா அமர தேவர்களே.
ஒய்யா ஏ
அந்த பார்வதி சம்மதம் பார்வதி சம்மதம் வாங்கி வர வேணும் பிள்ளை,
பார்வதி சம்மதங்கள், பார்வதியால் சம்மதங்கள்.
வாங்கி வர வேணும் பிள்ளை
ஏ
என்று பகவான் சிவனாரும் சிவனார் சொன்னபோ ஆண்டவர் சிவபெருமான் சிவனார் அருளாலே
போது பெருமா வாலே
ஆண்டவன் அருளால்
பகவானுடருளால்
பகவான் சம்மதம் என்றார். பார்வதியால் சம்மதம் வேண்டும்.
வேண்டும் வேண்டும் அல்லவா
அந்த பார்வதியால் சம்மதத்தை பெற்று தந்தால்
தந்தாள்
நான் இந்த கைலாச மாமலையில் மறுமணம் கூட்டுவேன்.
கூட்டுவேன் அல்லவா?
ஆண்டவன் சொன்ன போது அம்மை சம்மதத்தை
ஆமா, வேண்டி வேண்டி அல்லவா
வாங்குவதற்கு பயப்பட்டு அஞ்சி நடுங்கி அமர தேவர்கள் எங்கே வருகிறார்கள்?
பயப்பட்டு ஆமா நடுங்கி கொண்டு எங்க எங்க வருகிறார் ஐயா?
இந்த பார்வதியால் சம்மதத்தை பெற வேண்டும் என்றார்.
ஆமா,
பார்க்கடலே பள்ளி கொண்டிருக்கிறாரே பரமன்
பச்சமாள் என் பெருமான்
என் பெருமான் தேக்கலையிலே பள்ளி கொண்டிருக்கின்ற ஸ்ரீமந்தன் நமோ நாராயணன்
நாராயணன்
மகாதேவன். அந்த மாதவன் மதுசூதகன்
சரி, சூதகன்.
சூதன்.
பரந்தாமன் ஸ்ரீதரன் தாமோதரன் கோவிந்தன்
ஆமா, மாய கண்ணன்.
சரி,
என்று அவருக்கு திருநாமங்களை
ஏ கிருஷ்ணா.
அவரை கண்டால்
சரி,
நமக்கு
ஆமா,
நினைத்த காரியத்தை முடித்துவிடும்
விடலாம் விடலாம் என்று.
என்று எண்ணிக்கொண்டு அமர
சரி, தேவா ஆதி தேவர்கள்
தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்தார்.
ஒன்றாக சேர்ந்து கொண்டு
ஆண்டவனார் திருக்கல்யாண வைபோகத்தை பெருமானுடைய மூலமாக அவருடைய முன்னிலையில் இந்த திருக்கல்யாண விழாவை நடத்த வேண்டும் என்று மாயவனை தேடி வருகிறார்.
சரி ஆஹா சரி ஆமா முன்னிலையிலே வேணும் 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 என்று எப்படி எப்படியோ
பாற்கடல் பள்ளி கொண்டிருக்கின்ற
பட்சமால் என் பெருமாள்
மாயவனை தேடி வரார்.
வருகிறார்கள்.
அலைகடல் ஓரமாக அச்சுதனை தேடி
எல்லோ
எம்பெருமானை நாடி
வாரா
அமராதி தேவர்களா தேவர்கள் வருகிறார்கள்.
ஆமா
அந்த மாயவனை தேடி வருகின்ற போது மாயவன் பார்க்கிறார்.
ஆமா வருகின்ற வேளையிலே பார்த்து பார்த்து கொண்டு என்ன
ஐயா, தேவாதி தேவர்கள்
ஆமா
ஒரு நாளும் இல்லாத திருநாளாக என்னை தேடி அதுவும் ஓடோடி
ஆமா வருவதென்ன வந்திருக்கிறீர்களே
ஐயா தேவர்களை வந்த
என்ன
விவரம் சொல்லுவோம் கேட்டாரி மாயவனும் இந்த மாயவனும் கேட்ட போது
போது
மறையோர்கள் தேவரெல்லாம்
எல்லாம்
கைலாசமலையிலே
எதிலே
இந்த கடவுள் சிவனாரும்
ஆரோ
சக்தி சிவன் கல்யாணத்தை
யானத்தை
நாங்கள் தேவர் எல்லோரும்
ஓருந்தா
கண்ணால காண்க வேண்டும்.
வேண்டும்
பகவான் சம்மதித்தார்.
எரித்த
அந்த பகவானும் சம்மதித்தார்.
மதித்த
பார்வதி சம்மதமோ வேண்டும் ஐயா.
பகவானோ சம்மதித்த பகவானோ சம்மதித்த பார்வதி
பார்வதி சம்மதம் வேண்டும் ஐயா
ஏ
என்று தேவர்கள் சொன்ன போது
போதே
மக்கியவன் மாயவனா
ஏனா
தேவாதி தேவர்களே,
ஏழையா
உங்க மனக்குறை அகற்றிடுவேன்.
இடுவே
நீங்க மனம் அதுவாட வேண்டாம்,
வேண்டாம்
அஞ்ச வேண்டாம்.
ஏ மழைய வேண்டாம்
மழையே ஒரு ஆகுலாதி சொல்ல வேண்டாம்,
வேண்டாம் மழைய வேண்டாம்
மழைய வேண்டாம்.
ஆகுடாதே சொல்ல வேண்டாம்.
என் தங்கையுடைய சம்மதத்தை பெற்று தருவது என் பொறுப்பு.
சரி,
அதை பற்றி
நீங்க கவலைப்பட வேண்டாம்.
நீங்க கவலைப்பட வேண்டாம்.
வேண்டாம் ஐயா, கவலைப்படாதீர்கள்.
அப்பதான் கண்டா மாயவன், தேவர்களே, பகவான் பார்வதி கல்யாணத்துக்கு என்னென்ன தடபடலாம் இங்க அலங்கரிக்கணுமோ
சரி, ஆமா, என்ன ஏற்பாடுலாம் செய்யணுமோ அதை செய்யுங்கள்.
அதை போய் பாருங்கள்.
ஆமா,
என் தங்கை பார்வதியுடைய சம்மதத்தை பெற்று வருவது என் பொறுப்பு.
என்னுடைய பொறுப்பு அல்லவா?
கவலைப்பட வேண்டாம்.
நாங்க பார்த்து கொடுத்தோம்.
கண் இருக்கும்போது அந்த பார்வதி அண்ணனும் அவன் சம்மதத்தை பெற்று விடுவேன் என்று மாயவன் கண்ணபிரான் தேவர்களை எல்லாம் போகச் சொல்லிவிட்டு மாயவன் தங்கையிடம் தேடி வருகிறார்.
சரி, கவலை வேண்டாம். சரி, விடுவேன் அல்லவா? சொல்லிவிட்டு எப்படி எப்படியோ ஆமா தேடிக்கொண்டு கடந்து விட்டு
அந்த சத்தியலோகம் அழகாக தான் கடந்து அந்த ஆண்டவன் அழகாக அமர்ந்து கொண்டிருக்கிறாரே ஆதி வெள்ளிங்கிரி கைலிங்கிற மாம்பருவதம்.
பர்வதம் பர்வதம் அல்லவா?
அதிலே வந்து ஆண்டவன் தேவியாக இருக்கிறாரே பார்வதி.
பர்வதா தேவியானவள்.
அந்த பார்வதி பக்கமாக பச்சமால் வருகிறான் அல்லவா?
சரி, கண்டு கண்டு என்ன?
தன்னன் கண்டார். அண்ணா மணிவண்ணா, கோபாலா, கிருஷ்ணா, முகுந்தா, ஹரே ராமா, பலராமா, வாமனா, மச்ச அவதாரம் கொண்ட அண்ணனே, ஏன் வந்தார், எதற்காக வந்தார் என்று அம்மா தங்கை வேற ஒன்றுமில்லை, தேவருடைய குறைகளை தீர்க்க வேண்டுமா?
ஆஹா, மாயவனே, முகுந்தா, கிருஷ்ணா, ஏ பலராமா, ஆஹா, ஆமா, சரி, எதற்காக வந்தார்? தேவர்களுக்கு என்ன குறை?
உங்க திருக்கல்யாண விழாவை பார்ப்பாகாம இருப்பதுதான் குறை.
ஓஹோ,
உங்க கல்யாணத்தை கண்ணால பார்க்கணுமா?
பார்க்கவில்லையாம். ஆமா, உங்கள் கல்யாணத்தை பார்க்க வேண்டுமாம், சம்மதம் வேணும் என்றுதான் வந்து.
உங்க சம்மதமும் வேண்டும். அப்பதான் பார்த்தான்னா, நீ சொல்லும் போது நான் மாட்டேன்னா சொல்ல போறேன்,
என்ன நீ சொன்னார்
நான் மறுப்பேனா?
மறுக்க மாட்டேன் அல்லவா?
அண்ணா, இருந்தாலும் என்ன தெரியுமா, இந்த கைலாச மலையிலே தேவர்கள், மூவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாரும் அமர்ந்திருக்கும் அந்த அழகான பந்தல்வாய் என்பதாக நாம் மணப்பெண்ணாக வருகின்ற போது அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணத்தோடு நான் வருவேன் அல்லவா?
சரி, என்னவோ? முன்பதாகவே பெண்ணாகவே சரி, ஆமா,
அப்ப என்னை அழைத்து செல்ல யார் வருவா?
ஒரு தோழி பெண் வேண்டும் அல்லவா? தோழி பெண்ணானவள் வேண்டும்.
அந்த தோழிப்பெண் உண்டு என்றால் உன் தங்கை சம்மதம்.
சரி, சம்மதம் சம்மதம்.
கண்டாரண்டவன் அம்மா தங்கை இதுதானா உனக்கு தோழி தானே வேணும், உன்னை அழைக்க வருவான்.
பெண்ணால் வருவாள் அம்மா.
சம்மதத்தை பெற்றார்.
பெற்றுக்கொண்டு
அந்த தங்கை அழகான சம்மதத்தை பெற்று அழகான தாமோதரன் மாயவன் பெருமான் எங்கே வருகிறார்?
எங்க எங்க வருகிறார் ஐயா?
அழகாகவே வீற்றிருக்கிறார், அருமை மகனாக விளங்குகின்றானே பிரம்மன்.
சரி, பிரம்மனானவன்.
ஏ பிரம்மா, என் மகனே பிரம்மதேவா,
என்ன என்ன பிரம்மதனே நல்ல பிரம்மதேவா,
என் வார்த்தையை கேளடா.
எந்த வார்த்தை நல்ல கேளுமையா.
சக்தி சிவனோட கல்யாணம்
சக்தி சிவனோட கல்யாணம்
கல்யாணம் நடத்தணுமே.
கல்யாணம் நாம நடக்கணுமே.
ஆகவாலே என் மகனே
ஆதலாலே என் மகனே
உந்தனோட கைனாலே
உந்தனோட கைனாலே
பந்தளவு போட போடணுமே என் மகனே பிரம்மதேவா,
போடணுமே பந்தலதே போடணுமே போடணுமே.
என் மகனே பிரம்மதேவா என்று பிரம்மனிடம் சொன்னனே.
ஏதம்மா
நான் முகம் பிரம்மதே பிரம்மனோட அருளாலே பந்தல் போடுவாரா பக்குவன விளங்கு பந்தல் அலங்கரித்தா தென்ன பண விளங்கு திகச்சும்படி பந்தல் போட நல்ல வன விளங்கு வகை வகைய பந்தல் போட கூந்தல் பண விளங்கு கூந்தல் பண விளங்கு கொட்டகைகள் போடுகிறார்.
தேவனா காளையா வாரா பிறந்தா கரித்தா பிறந்தா போட்டா பிறந்தா போட்டா பிறந்து பிறந்து கொண்டல பண பிறந்து ஏ கொண்டல பண பிறந்து கொட்டகையில் போடுகிறார்.
ஆழமர தோரணம்மா மஞ்சள் தோரணம்மா பூவால் அலங்கரித்து புஷ்பத்தால் அலங்கரித்து ஆதி வெள்ளி கையில பிரம்மன் போட்ட பந்தல் பந்தல் அலங்கா அது பார்ப்பதற்கு சிங்கா பிரம்மன் போட்ட பந்தல் பெரிதாக வளருதையா.
ஏதம்மா ஏதம்மா கரித்தா கரித்து இளையா பொங்கல் பாரம்மா பாரம்மா பொங்கல் உதையா
பந்தலுக்கு முன்னால் பிரம்மனுடைய கைனாலே அந்த கண்வெட்டி விடுவோம் என்று மனதிலே எண்ணியல்லோ அழகு பிரம்மதே ஒரு பிடி மண்ணெடுத்த ஒரு பிடி மண்ணெடுத்த ஒரு பீடம் போடுகிறார்.
ஆலே நாளே உயிர் எல்லோ தேவனா எடுத்தா எடுத்தா ஒரு வெடி மண்ணெடுத்தா ஒரு வெடி மண்ணெடுத்தா இசைமல் ஓடுகிறா.
எடுத்தான் எடுத்தான். பிரம்மனுடைய
நாளே
போட்ட பந்தல் முன்னால் அழகு பீடம்தானே வளர்ந்து வருகுதையா.
தானே ஐயா
நாளுக்கு அந்த பீட வளர்ந்திடுமா பொழுதுக்கு பொழுதாக பிரம்மன் போட்ட பீடம் தானே பீட வளர்ந்துதையா கண்டாம் பிரம்மதேவன் ஒரு பிடி மண்ணால் போட்ட பீடமாது
விடுமா தானே உதையா
மது
ஓராள உயரமாய் வளர்ந்த ஒரு மாயம் என்ன மாயங்கள் என்னவென்று அழகு தேவர் முன்னால் அழகு பிரம்மதே பிரம்மதேவருமா மனதிலே எண்ணுகிறார், மனதிலே எண்ணுகிறார்.
மாக முன்ன என்று முன்னா தேவ நுமா வீரா
மகாதேவனை தேடி
வீரா
பிரம்மம் போட்ட பீடமானது நாளுக்கு நாளாக பொழுதுக்கு பொழுதாக பீடம் வளர்ந்து கொண்டே போகிறது.
ஆமா, பீடமானது வந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? சபாஷ்.
இந்த பீடம் வளர்ந்தது அல்லவா? பீடத்தினுடைய உள்ளே இருக்கும் சக்தி என்ன?
உள் விவரம் என்ன?
ஒரு புள்ள வளருதுன்னா ஒரு வயசுல பார்க்கும்போது ஊந்து விளையாடும்,
ஆமா, 2 வயசுல பார்க்கும்போது
தவழ்ந்து விளையாடி அப்படி எந்திரிச்சு ஓடி வரும்.
ஆமா.
அது வேற.
ஆஹா,
இது ஒரு பிடி மண்ணு தானே வைக்கும்.
இப்படி வளர்ந்த காரணம் என்ன?
இந்த ஒரு பிடியை மண்ணை கொண்டு போட்ட பீடமானது ஓராள உயரத்தில் இது உயர்ந்திருப்பதன் காரணம் என்ன?
சரி. ஆமா. உள் விவரங்கள் என்ன தெரியணும்.
இந்த ஆண்டவன் முன்னால் அழகு பிரம்மதேவன் ஓடோடி வந்து கேட்கிறார், சுவாமி இது என்ன மாயம்?
என்ன என்ன ஏது மாயம்?
கேட்டவுடன் கண்டார் ஆண்டவன் சிவபெருமான்.
சிவபெருமான் கண்டு என்ன பண்ணுகிறான்?
வாடப்பா பிரம்மதேவா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளா.
ஆமா, ஏ பிரம்மதேவனே,
ஏ பிரம்மா, நீ ஒன்றுக்கும் கவலை வேண்டாம், ஒரு கவலை உனக்கு வேண்டாம்
ஒரு கவலை படவு வேண்டாம் ஐயா.
என்று ஆண்டவர் சிவனாருடைய அருளால் அந்த பீடத்தில் இருக்க அருளை தெரிய வேண்டும் அல்லவா?
அருளா வேண்டும் வேண்டும் அல்லவா?
பீடத்தில் உள்ளே இருக்கும் சக்தி என்னவென்று அறிய வேண்டும் அல்லவா?
வேண்டும் அல்லவா?
நான்முகன் பிரம்மன் அழகாக ஓடோடி வருகிறார்.
வருகிறான் வருகிறான்.
பிரம்மனுடைய பின்னால் ஆண்டவன் தீர்த்த கமண்டலங்கள் எடுத்து ஆண்டவன் அருளால் சிவனாருடைய கிருபையால் தீர்த்தம் அழகாக திருநீர் கொண்டு அந்த பிரம்மன் வைத்தானே பீடமானது.
எடுத்து அருளா கொண்டு
ஆமா,
அந்த பீடத்து முன்னால் வருகிறார் ஆண்டவன் தான் சிவனாரோ,
சரி, வருகிறான் அல்லவா? ஆரோ
ஆண்டவன் சிவனாரோ பிரம்ம பீடம் பக்கம் வாரா.
ஆரோமா வாரா
அந்த விடத்தீ
ஈரே
ஓடி வராரே.
ஆரையா
பிரம்மன் போட்ட பீடமாது ஓடாத உயரமாது பீடம் வளர்ந்து இருக்கு.
மதிதா மதிலே இருக்கு
பீடத்தில் முன்னாலே ஆண்டவன் சிவபெருமான் தீர்த்தம் கொண்டு
ஆலையா பெருமா பாரா
தெளிப்பா திருநீரு தானே
திட்டம் கொண்டு
தெளிப்பா
தெளிப்பாரா திருநீர் கொடுப்பாரா.
தானா. பிரம்மனோட பீடமாக
மதிதா
ஆண்டவருளால்
நாரே
பிரம்பு கொண்டு தட்டும் போது பகவானுளாலே பிரம்ம பீடமாது பிரம்ம பீடம் தானே ஈஸ்வரோட கிருபையா பிரம்ம பீடம் கிருபையா
போதே நாரே மதிதா தானே நாரே திருதையா
பிரம்ம பீடம் கிருபையா.
ஏ கிருதையா.